ஸோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து செங்கல்பட்டில் வந்து டாக்டர் அரவிந்த்ஸ் IVF கருத்தரித்தல் மையம் வந்து இன்னைக்கு துவங்கியிருக்கோம். இன்னைக்கு துவக்க விழா வந்ததுக்கு அனைவருக்கும் வந்து நான் மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றி. ஸோ இந்த செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா வந்து எங்களுக்கு ஆல்மோஸ்ட் 33வது கிளை. இதில் வந்து நாங்கள் ப்ரீவியஸாக வந்து கோயம்புத்தூர், சென்னை, திருப்பூர், ஈரோடு, சேலம், திருச்சி, தஞ்சாவூர், மதுரை எல்லா ஊர்லேயுமே, வெள்ளூரில் எல்லாத்துலேயுமே நல்ல சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணிருக்கோம். மற்ற நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் நாங்கள் வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இது ஏகப்பட்ட IVF hospital பார்த்தீங்கன்னா பெரிய நகரத்தில் வந்து ப்ராமினெண்ட்டாக உங்களுக்கு இருக்குது. பட் அடுத்தடுத்த ஃபேஸ் ஆஃப் டெவலப்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பேஷண்ட்ஸ் எல்லாம் அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்குது. ஸோ எங்களுடைய சர்வீஸை வந்து இந்த செங்கல்பட்டு மக்களுக்கு சேர்த்துங்கிறதுக்காகவே வந்து நாங்கள் நல்ல ஒரு பெஸ்ட்டு அல்ட்ரா ஒரு பாஷ் அண்ட் ஃபுல் ஃபெசிலிட்டியோட செங்கல்பட்டு நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லா சர்வீஸையும் வந்து இங்கே IVF service, genetic service, laparoscopy மற்ற எல்லா முறையிலும் வந்து இங்கே எளிமையான செலவோட மக்களுக்கு அதிக கஷ்டம் இல்லாமல் கொண்டு வரக்காக நாங்கள் முயற்சி எடுத்து நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு டெஃபினட்டாக தேவை. நீங்கள் ஒவ்வொருத்தரும் உள்ளே வரப்ப எங்களுடைய முழு முயற்சி கொடுத்து கண்டிப்பாக நல்லா லோ காஸ்ட்டும் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு டெஃபினட்டாக ட்ரை பண்ணுவோம் நாங்கள். அதே மாதிரி இந்த ஊர்லேருந்து இந்த சர்வீஸ்க்காக நம்ம வெளியில் போய் சென்னையில் போய் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. அத்தனையுமே வந்து எல்லா ஃபெசிலிட்டியும் வந்து இந்த ஒரே ரூஃபில் நம்ம கொண்டு வந்திருக்கோம் நாங்கள். அதே மாதிரி பெஸ்ட் டாக்டர்ஸ் வந்து நாங்கள் வந்து டேக்கன் ஃபார் ப்ராக்டிசிங், எம்ப்ரியாலஜிஸ்ட்டும் பெஸ்ட் எம்ப்ரியாலஜிஸ்ட் டீம் நாங்கள் எடுத்திருக்கோம். ஸோ இது எல்லாருமே வந்து ஒரு டீம் ஒர்க்காக பண்ணால் ரிசல்ட் இந்த IVF ஃபீல்டில் கிடைக்கும். ஸோ ஒவ்வொன்றும் வந்து இங்கே பெஸ்ட்டாக பிளான் பண்ணி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வந்து நீங்கள் வர ஒவ்வொருத்தரும் நல்லபடியாக நாங்கள் வந்து டேக் கேர் பண்ணி ரிசல்ட் கொடுக்கணும்னு நாங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கிறோம். Thank you.